தம்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன வயசு உங்களுக்கு? 32. ஓகே. 100 ஆண்டு காலம் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருங்க. நான் தான் கேட்டேன் எல்லாத்தையும். நான் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சுக்கிட்டேன், குழந்தைக்கு பிறந்த நாள்னு கூப்பிடுறீங்கன்னு நினைச்சுக்கிட்டேன். அப்புறம் தான் வந்து பாஸ்டருக்கு தான் பிறந்த நாள்னு சொல்லிட்டு குணவதி சொல்லிச்சு. அப்புறம் நினைச்சேன், என்ன பெரியவங்களா இருக்காங்க, இவங்களுக்கு எதுக்கு இப்ப பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, சின்ன வயசுல கொண்டாடுறது ஓகே அப்படின்னு நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, உண்மையிலேயே வந்து மதிப்பு மிக்க நம்ம லைஃப்ல மதிப்பு மிக்கவங்களுக்கு வந்து நம்ம அவங்கள கொண்டாடணும். எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கிறது கிடையாது. ஸ்பெஷல் பீப்புளுக்கு ஸ்பெஷலா காட் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்காரு. கடவுள் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தை நீங்க. இப்போ நாங்களும் பைபிள் படிக்கிறோம். உங்க வாயில இருந்து அந்த வார்த்தைகளை கேட்கும் போது அப்படி ஒரு ஹாப்பியா இருக்கு. ஸ்டாப் சொல்லவே மனசு வரல. நீங்க பேசுற தம்பி கேட்டுக்கிட்டே இருக்கலான்ட்டு நம்ம நல்லா பேசினா கூட அவங்க கிட்ட சொல்லிருந்து கேட்கும் போது நல்லா இருந்தது. நான் உங்ககிட்ட ஒரு ரெண்டு விஷயத்த உணர்ந்தேன் தம்பி. நான் உங்களுக்கு தெரியும், நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு பேசிட்டு வர்றது கிடையாது. கடைசியா கார்ல இறங்குற நிமிஷம் வரைக்கும் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் பேசிட்டு இருப்பாங்க எல்லாரும். இப்ப இந்த நிமிஷத்துல இந்த சேர்ல உட்காரும் போது ஒரு உணர்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட பேசும்போது மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்குது. எவ்வளவு பணம் கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ரெண்டு விஷயம் எதுனா இதுதான், மன அமைதி, நிம்மதி. அதெல்லாம் வந்து யார் கூட இருந்தாலும் ஒரு குட் சோலோட இருந்தா மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். எல்லாரோட பயணிக்கும் போதெல்லாம் அது கிடைக்காது. ஃபியூ பீப்புள்ஸ் தான் நம்ம லைஃப்ல வந்து பாசிட்டிவா நம்ம சோர்வா இருக்கும் போது நம்மளை ஹாப்பியா ஆக்குறதும், நம்மளை ஹாப்பியா இருக்கும் போது என்கரேஜ் பண்றதும் உள்ளது நமக்கு ஹார்ட்டுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க தான். அது எந்த வகை உறவுகளா கூட இருக்கலாம், ஒரு அண்ணனா, தம்பியா, ஃப்ரெண்டா, என்ன வேணா இருக்கலாம். இன்னைக்கு எனக்கு வந்து காலையில இருந்து நிகழ்ச்சிகள் இருந்தது. ஆனா எனக்கு நோவே சொல்ல முடியல. போயிடணும், இந்த குழந்தைய போய் நமக்கு வந்தா, நீங்க பெரியவங்களா கூட இருங்க, எனக்கு உங்களுக்கு நீங்க குழந்தையாதான் தெரியுவீங்க. அதுவும் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ குழந்தை நீங்க. எனக்கு ஒரே ஒரு வருத்தம், உங்க அப்பா அம்மா இல்லை நான் பேசுறத கேட்கறதுக்குன்ற ஒரு ஃபீலிங் இருக்கு. ஏன்னா எல்லா அப்பா அம்மாவும் தன்னுடைய குழந்தைய பெருமையா பேசினா சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி அவங்கள விட பன்மடங்கு நீங்க பெரியாளா வரப்போறீங்கன்றது மாற்று கருத்தே கிடையாது. அவங்க இருக்கும் போதே அவங்கள தாண்டி வளர்றதுதான் வளர்ச்சி. அதுக்கு நீங்க தொட்டுட்டீங்க, அவர் தந்தையை நீங்க தாண்டிட்டீங்க. நீங்க இன்னும் நல்லா வளரணும், உங்க ஹெல்த் நல்லா பார்த்துக்கணும். உங்களுடைய வளர்ச்சி இந்த சின்ன வட்டத்துல இல்லாம அபரிவிதமா வளரப்போது பாருங்க. இந்த திண்டுக்கல் மாவட்டத்திலே பெஸ்ட் பாஸ்டர் அவார்ட் நீங்க தான் வாங்க போறீங்க.
எல்லா அவார்டுன்றது ஷீல்ட சொல்லல, எல்லாரும் மனசுலயும் நிக்கிற ஒரு அவார்டு தான் பெரிய விஷயம். இப்ப இன்னைக்கு எங்க மனசுல நிக்கிறதுனாலதான் நாங்க வந்திருக்கோம். இப்ப நான் குணவதிதான் குணவதி அக்கா நீங்க மறந்து அம்மா அந்த பிள்ளையும் போன் பண்ணி சொல்லுச்சுமா அப்படின்னு சொன்னேன். இது எதுக்குன்னா ஒரு பிள்ளைய ஆசீர்வதிக்க போற ஒரு அவங்களுடைய ஸ்பெஷல் டே, நம்ம லைஃப்ல முதல் ஸ்பெஷல் டே நம்ம பிறந்த நாள் தான். அந்த பிறந்த நாள் அன்னைக்கு இன்னைக்கு இத்தனை பேர் இங்க இருக்கிற எல்லா நல் உள்ளங்களும் வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்யறாங்க தம்பி. ஆனா உங்களுக்கு இருக்க பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப விஷ் பண்ண வந்தோம், ஆனா உங்ககிட்டதான் தலை வணங்கி ஆசீர்வாதம் வாங்குற இடத்துல நாங்க இருக்கோம். என்ன காரணம்னா அந்த தெய்வ வசனங்கள் உங்களுடைய நினைவுகள்ல, உங்க வார்த்தைகள்ல, உங்களுடைய செயல்கள்ல இருக்கிறது தான் வந்து வயதை கடந்து, எங்களுடைய வயது உங்களோட நாங்க மூப்பானவர்கள், எங்கள் வயதை கடந்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குற இடத்துல இருக்கிறோம் தம்பி. அதனால எல்லா நாட்களும் நீங்க மகிழ்ச்சியாகவும் இறைவனோட அருள் இன்னும் உங்களுக்கு பெருக பெருக கிடைச்சு நீங்க எடுத்து வச்சிருக்க அடியில உங்களுடைய இலக்கு எங்க நினைக்கிறீங்களோ அதை விட பல்லாயிரம் மடங்கு உங்க இலக்கு பெருகுன்றது என்னுடைய நம்பிக்கை. என்னுடைய நம்பிக்கை என்னைக்குமே பொய்த்ததில்லை. அதனால நீங்க வந்து ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க. அதே போல டச் சூப்பர் பேர், நீங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு பேர். அந்த விளையாட்டா பேசும்போது சொல்லுவாங்க, ஜாடி கேட்ட மூடி இதுதான், மூடி சரியா இருந்தா ஜாடியும் வேஸ்ட் முடியும் வேஸ்ட். நீங்க ரெண்டு பேரும் நீங்க எதை விரும்புறீங்களோ அவ அதை விரும்புறா, அவ எதை செய்யணும்னு நினைக்கிறாளோ அதை நீங்க அப்படியே டக்குன்னு கேட்ச் பண்றீங்க. இந்த ஒரு நல்ல ஒரு கப்பல் இப்படியே இருக்கணும். உங்களை பார்த்து மத்த பேர்ஸும் வந்து அதே மாதிரி ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்றதுக்கு ஏஜ் இல்ல. நம்ம கூட வயசுல பெரியவங்க கூட இந்த பிள்ளை என்ன சொன்னாலும் கேட்கறது மாதிரி நம்மளும் கேட்கணும் அப்படின்ற மாதிரி முன்மாதிரியாக விளங்கக்கூடிய தம்பதியர்கள் நீங்க ரெண்டு பேரும். நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் வாழ்த்துக்கிறேன் தம்பி. God bless you.